Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, என் கண்மணியின் ஏக்கம் இந்த வாராகிக்கு புரிகிறது. நான் அறிவேன் நீ என்ன நினைக்கிறாய் என்று. என் கனவுகள் அனைத்துமே கனவில் மட்டுமே தான் நடக்குமா அம்மா என நீ கண்ணீர் வடித்து கேட்கும் பொழுது இந்த வாராகியின் இதயமே நொறுங்கிவிடுகிறது. உன் கனவுகள் அனைத்தும் கைகூடும் காலம் வந்துவிட்டது. கலங்காதே. இந்த அம்மா நான் சொல்கிறேன், நீ நினைத்தது அனைத்துமே நிறைவேறும். புரிந்து கொள். தாமதமானாலும் காலம் உனக்கு தேவையான நேரத்தில் அனைத்தையும் தந்துவிடும். நீ என்ன நினைக்கிறாய், நமது நிலை இவ்வளவுதான் என்று? கிடையவே கிடையாது. உன்னுடைய நிலை மாறும். உன்னை தாழ்த்தி பேசியவர்கள் முன்னால் உயர்த்தி பேசும் நேரம் வந்துவிட்டது. உன்னை பெற்றவரே உன்னை உதாசீனப்படுத்திய நேரத்தில் கூட நீ சிறிதும் கலங்காதே. அதே பெற்றவர்கள் உன்னை உயர்த்தி பார்க்கும் நேரம் வந்துவிட்டது. உன்னை பெருமையாக பார்க்கும் நேரம் வந்துவிட்டது. உன்னை தாழ்ச்சி செய்தவர்கள் எல்லோரும் தலை குனியும் நேரம் இது. நீ புரிந்து கொள். நிச்சயம் உனக்கு நல்ல நேரம்தான் இது. நிமிர்ந்து கூட பார்க்க முடியாத உன்னை நிமிர வைத்து பார்க்க போகிறேன். அது நீ செய்த பாக்கியம், நீ செய்த பூர்வ கர்மா அனைத்தும் இப்பொழுது வேலை செய்ய ஆரம்பிக்கிறது. முன்பு தேவையில்லாத தீய கர்மா வேலை செய்தது. இனி உனக்கு நல்ல கர்மா வேலை செய்ய ஆரம்பிக்கும் நேரம் இது. அந்த நேரத்தில் நீ மனதை தளர விட்டு விடாதே. உனக்கான அனைத்து நல்ல விஷயங்களும் நல்ல செயல்களும் உனக்காக நடைபெறும் நேரம் இது. நீ என்றுமே கலங்காதே, அழுவாதே, புலம்பாதே, நொந்து போகாதே. நீ சமாளித்து செய்யும் ஒவ்வொரு செயலும் மற்றவர்களுக்கு நல்ல விதமாகவே காட்டிக்கொள். சில நேரங்களில் நாம் தடுமாறும் பொழுது அடுத்தவர்களுக்கு தெரிந்து விட்டால் அவர்கள் அதை ஏளனமாக செய்கிறார்கள். பிறகு நல்ல முறையில் வரும் பொழுது ஆம் இப்படி செய்தால் என்றதை சொல்லி காட்டுகிறார்கள். அதனால் அவர்களிடம் நீ தெளிவாக நடந்து கொள். உன் வாழ்க்கை எப்பொழுதுமே சீராக இருப்பது போல் காட்டிக்கொள். ஏனென்றால் சிறிது காலத்தில் உன் வாழ்க்கை சீராகும். அப்படி இருக்கும் பொழுது அந்த நேரத்தில் நீ காட்டிக்கொள்வதை விட இப்பொழுது இருக்கும் இந்த ஏளனமான நிலையை நல்ல முறையில் காட்டிக்கொள். அவர்கள் என்றுமே ஏளனமாக உன்னை பார்ப்பது போல் காட்டிக்கொள்ளாதே. அவர்களுக்கு இடம் கொடுத்து விடாதே. அந்த இடத்தை நீதான் சரி செய்ய வேண்டும். அப்படி சரி செய்யும் போது உன் வாழ்க்கை மிகவும் அழகாகவும் கம்பீரமாகவும் இருக்கும். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தாங்கி பிடிப்பவர் யாராக இருந்தாலும் அது உனக்கான சொந்தமாகவும் உனக்கான உறவாகவும் இருக்கும் பொழுது தேவையில்லாத பிரச்சனைகள் வருவதில்லை. ஆனால் ஒரு நிலையில் அவர்களே நம்மை கேவலப்படுத்தும் பொழுது அவர்களால் தக்க சமயத்தில் பிரச்சனைகள் வரதான் செய்யும். அதனால் யாரையும் நம்பிவிடாதே. யாரையும் சேர்த்து கொண்டுதான் ஆக வேண்டும் என்ற எண்ணத்தை முதலில் விட்டுவிடு.
என்றுமே அவர்கள் வந்து உன்னை சேர்ந்தால் பிரச்சனைகள் வந்து சேர்ந்து கொண்டுதான் இருக்கும். அதனால் நீ நீயாக வாழும் பொழுது உனக்கு துயரங்களும் துன்பங்களும் இல்லை. அப்படியே உன்னை துயரங்களோ துன்பங்களோ ஆட்கொள்ளும் பொழுது நீ தனிமையில் இருக்கும் பொழுது யாரும் உனக்கு எந்த தேவையில்லாத வார்த்தைகளையும் சொல்ல மாட்டார்கள். நீயே தனிமையில் ஒரு முடிவெடுப்பாய். நீயே அந்த வார்த்தைக்கு பதில் கிடைக்கும். உனக்கான விளக்கங்களை நீயே கொடுத்து கொள்வாய். நீ கனவு காணும் வாழ்க்கையை நீ எப்படி அமைத்து கொள்ளலாம் என்று நினைப்பாய். அப்படி விட்டுவிட்டு மூன்றாவதாக ஒரு ஆளை உன் வாழ்க்கையில் நுழைய விட்டால் அவர்களுடைய வார்த்தைக்கு நீ கட்டுப்படும்படி ஆகிவிடும். அவர்கள் உன்னை ஆட்கொண்டு அவர்கள் ஆட்டி வைக்க ஆரம்பித்து விடுவார்கள். இதையெல்லாம் உன் வாழ்க்கையில் என்றுமே செய்து விடாதே. உனக்கு என்ன தெரியுமோ, என்ன நல்ல விஷயங்களை தோன்றுமோ அதை நீ செய்து கொண்டு இருந்தாலே உன் வாழ்க்கை மிகவும் வளமானதாகிவிடும். அதை விட்டு மூன்றாவதாக ஒரு ஆள் நுழைந்து அவர்கள் அபிப்பிராயத்திற்குள் நீ சென்றுவிட்டால் உன் அபிப்பிராயங்களும் உன் ஆசைகளும் உடைந்து தூங்கி போய்விடும். அப்படி இருக்கும் பொழுது அவர்களுக்கு இடம் கொடுத்து அவர்களை விழித்து கொள்ள செய்து நீ தூங்கிவிடாதே. உன்னுடைய வாழ்க்கை விழித்திருக்க வேண்டுமென்றால் நீ எடுக்கும் முடிவானது அழகாகவும் நிதானமாகவும் யோசனையாகவும் இருக்க வேண்டும். அது பெரிய விஷயம் என்னவென்றால் நீ அடுத்த கட்டத்திற்கு செல்வதற்கு அந்த யோசனையானது சரியாக இருக்க வேண்டும். நீ அப்பொழுதுதான் அனைத்தையும் அழகாக செய்ய முடியும். அந்த யோசனைக்குள் நீ செல்லும் பொழுது தேவையில்லாமல் வந்து கெட்ட சக்தியாக யாராவது தடுத்தால் அது உன் வாழ்க்கையே சிதைந்து போய்விடும். அதனால் அப்புறம் பிறகு நீ உன்னால் அதிலிருந்து மீண்டு வருவதற்கு மிகவும் சிரமப்படுவாய். அதில்தான் உன் எதிர்காலமே இருந்திருந்தது என்று வைத்துக்கொள், அதுவும் வீணாகிவிடும். பிறகு இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கும் வாழ்க்கையை விட மிகவும் கேவலமானதாகிவிடும். அப்பொழுது உனக்கு சொல்ல வந்தார்களே அவர்கள் கூட உன் பக்கத்தில் இருக்க மாட்டார்கள். இவன் தேவையில்லாதவன், உருப்பட மாட்டான் என்று சொல்லிவிட்டு சென்று விடுவார்கள். நன்றாக புரிந்து கொள். உன்னுடைய யோசனை உனக்கானதாக இருக்கட்டும். உன் காலங்கள் உனக்கானதாக இருக்கட்டும். நீ நினைக்கும் ஒவ்வொரு செயலும் உனக்கானதாக இருக்கட்டும். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியானது உன்னுடைய யோசனையாக இருக்கட்டும். உன்னுடைய யோசனைகளை நீ செய்து நல்ல விதமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது நீயும் பெருமைப்பட்டு மற்றவர்களும் உன்னை பார்த்து பெருமைப்படும்படி நடந்து கொள். உன் வாழ்க்கை மிகவும் அழகானதாக அமையும். என்றுமே உன் வாழ்க்கை சிறப்பானதாகவும் நல்ல வழியாகவும் இருக்க இந்த வாராகி ஆசீர்வதித்து கொண்டிருப்பேன். உன் வாழ்க்கை மிகவும் சிறப்பானதாக அமைய வேண்டும் என்பதுதான் இந்த வாராகியின் எண்ணம். ஏனென்றால் இந்த வாராகி அவளுடைய குழந்தைகளை நல்ல முறையில் வளர்க்க வேண்டிய தாயாக இருக்கிறாள். ஏதோ ஏனோ தானோ என்று வளர்த்து எதுவோ கெடுதல் வர வளர்க்காமல் அவள் அந்த குழந்தைகளை ஒரு சீரான வளர்ப்பாக வளர்த்து நல்ல தாயாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதுதான் இந்த வாராகியின் கடமை.
அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தையான நீ மிக சிறப்பான முடிவையும் நல்ல அழகான செயல்களையும் செய்யும் பொழுது யார் உன்னை பாராட்டுகிறார்களோ இல்லையோ, இந்த வாராகி உன்னை பாராட்டுவேன். யார் உன்னை மதிக்கிறார்களோ இல்லையோ, இந்த வாராகி உன்னை மதிப்பேன். யார் உன்னை குழந்தையாக ஏற்றுக்கொள்கிறார்களோ இல்லையோ, இந்த வாராகி நீ கீழே இருந்தாலும் மேலே இருந்தாலும் வறுமையில் இருந்தாலும் வாடி கிடந்தாலும் இந்த தாய் தாயாகவே இருந்து உன்னை காப்பாற்றுவாள். என்றுமே உன்னை என் மடியிலிருந்து இறக்கிவிட்டு தள்ளிவிட மாட்டேன். உன்னை இருக்க இருக்க என் மடிக்கு மேல் தோள் மேலும் தூக்கி செல்வேன். இருக்க இருக்க உயரமான இடத்தில் என் தலைமேலே வைத்து உன்னை பார்ப்பேன். அப்படிதான் உன்னை பார்க்க நானும் ஆசைப்படுகிறேன். உன் வாழ்க்கை சிறப்பானதாக அமைய இந்த வாராகியின் துணை வேண்டும் உனக்கு. அப்படி இருக்கும் பொழுது இந்த வாராகி என்றுமே உனக்கு துணையாக இருந்து காப்பாற்றுவேன். உன்னை நல்ல நிலைக்கு அழைத்து செல்ல இந்த வாராகி துடித்து கொண்டிருக்கிறேன். உன்னுடைய இத்தனை வார்த்தைக்கும் நான் ஏன் பேசிக்கொண்டிருக்கிறேன் என்றால், இதையெல்லாம் நீ கேட்டு யாரை நம்பியும் வீண் செய்துவிடக்கூடாது வாழ்க்கையை என்பதற்காக தான். இப்பொழுது அனைத்துமே உனக்கு புரிந்திருக்கும். வாராகி என்னென்ன கருத்துக்களை சொன்னார்கள் என்று அத்தனையும் நீ மனதில் வாங்கிக்கொள். கேட்டோம் விட்டோம் என்று இருந்து விடாதே. உன் மனதில் அனைத்தையும் வாங்கிக் கொண்டு உன் வாழ்க்கை சிறப்பாக அமைய நீ நல்ல முறையில் வாழ்வதற்கு மனதை செம்மைப்படுத்தி வாழ்வாய். மற்றவை எல்லாம் நான் பார்த்துக்கொள்வேன். எத்தனை துன்பங்கள் வந்தாலும் அத்தனைக்கும் உன்னை கவசமாக காத்து உனக்கான அனைத்தையும் தந்து வளமான வாழ்க்கையை வாழ வைத்து உனக்கு தேவையான அனைத்தையும் தந்து உன் வாழ்க்கையை சிறப்புற செய்வேன். நீ கவலைப்படாதே. உனக்கான அனைத்தும் மிக விரைவில் உன் அருகில் இருக்கும். நான் தருவதை யாரும் தடுத்துவிட முடியாது. அப்படியே உன் வாழ்க்கைக்கு அள்ளி தருவதற்கு இந்த வாராகி காத்திருக்கிறேன். நிச்சயம் உன் வாழ்க்கை வளமாக இருக்கும். ஜெய் வாராகி.